வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா இன்றைக்கி வந்து ரோஸ் சிரப்பு வச்சு நான் வந்து ஒரு கேசரி தான் செய்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் ஏற்கனவே நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வந்து யோகாம்பாள் சுந்தர் மேடம் வந்து யூடியூபர் வந்து செஞ்சுருந்தாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப நல்லா இருந்து செஞ்சு பார்த்தேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையானது ஒரு கப்பு வந்து ரவை எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒன் அண்ட் ஆஃப் கப் வந்து சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஜாஸ்தி வேணால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி, அப்புறம் சாஃப்ரான் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்புறம் ஏலக்காய். இதில் வந்து ஆஃப் மில்க்கு ஆஃப் வந்து வாட்டர் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாகவும் நம்ம வந்து மில்க் சேர்த்துக்கலாம். அது வந்து ரொம்ப க்ரீமியாக வரும். இதில் வந்து ஒரு ஒரு கப்புக்கு மூணு கப்பு வாட்டர் சேர்த்தோம்னா ஒன் அண்ட் ஆஃப் கப் வந்து மில்க்கும் ஒன் அண்ட் ஆஃப் கப்பு வந்து வாட்டர் சேர்த்துக்கலாம். ஃபோர் ஸ்பூன்ஸ் வந்து கீ சேர்த்துக்கலாம். ஆயில் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். முந்திரியை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீலே இந்த ரவையை வறுத்துக்கலாம். வறுத்த ரவை தான். இதில் வந்து டூ கப்ஸ் வந்து வாட்டர் சேர்த்துக்கலாம். வந்து ஒரு கப் சேர்த்துக்கலாம். தீயை வந்து நல்லா குறைச்சிட்டு சேர்த்தா தான் அந்த கட்டிகள்லாம் வராமல் இருக்கும். ஒரு ஸ்பூன் வந்து ரோஸ் மில்க் சிரப்பு விட்டுருக்கேன். இப்போ சுகர் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுடலாம். பேலன்ஸ் சுகரையும் சேர்த்துருவோம். எல்லா சுகரையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த ரோஸ் மில்க் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் கீ வந்து சேர்த்துக்கலாம். ஏலக்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு முந்திரியை சேர்த்துருவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கலர்ஃபுல்லாக இருக்குது, கலரே போட வேண்டாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முந்திரியை சேர்த்துடலாம். திராட்சை வேணுன்னா சேர்த்துக்கோங்க இதுக்கு.
சாஃப்ரான் வந்து வேணா சேர்த்துக்கலாம், இது வந்து ஆப்ஷனல் தான். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம சாமிக்கு படைக்கலாம். அதை பாருங்கள், இப்படி எடுத்து நம்ம வந்து இப்படி போட்டோம்னா சூப்பராக இப்படி வரணும். இதான் கேசரி சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இப்படி வரணும் சூப்பராக. சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரோஸ் மில்க் சிரப்பு வச்சு கேசரி செஞ்சுருக்கேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.